ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டீ கடையில் இருக்கக்கூடிய ஒஸ்மானியா பிஸ்கட் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஈரம் இல்லாத ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மைதா 180 கிராம், 180 கிராம் மைதாவை எடுத்துக்கோங்க. அதோட custard powder 5 gram, milk powder 15 gram. என்ன பிராண்டாக வேணாலும் இருக்கலாங்க. பால் பவுட்ரு 15 கிராம் எடுத்துக்கோங்க. சால்ட்டு தான் இதில் தூக்கலாக இருக்கும். உங்களுக்கு அதே அளவு வேணும்னா 1/2 டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இதில் உப்போட டேஸ்ட்டு அதிகமாக தெரியும். Salt biscuit, Osmania biscuit tea கடையில் வாங்கி சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த பிஸ்கட் தான். இதை இப்போ நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எப்போதுமே ஜலிச்சு தான் நம்ம சேர்த்துக்கணும். இதில் பேக்கிங் பவுட்ரு, பேக்கிங் சோடா எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இதில் செம்ம டேஸ்ட்டு கிடைக்கும். வீட்லேயே நம்ம செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயும் வச்சு அனுப்பலாங்க. எப்போதுமே நம்ம இதை மாதிரி ஜலிக்கிறதால அதில் இதை மாதிரி ஜீனி இல்லை வேறு ஏதாவது கட்டிகள் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது, அதெல்லாம் போயிடும். இதை இப்போ எடுத்து ஓரமாக வச்சுட்டு ஒரு ஈரமில்லாத மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வனஸ்பதி, நம்ம டால்டான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது 75 கிராம் எடுத்துக்கோங்க. அதில் வாசனை இல்லாத எண்ணெய் 50 ml எடுத்துக்கோங்க. வாசனை இல்லாத எண்ணெய்னா தேங்காய் எண்ணெய், கல்லெண்ணெய், நல்லெண்ணெய் அதை மாதிரி இல்லாமல் எஸ்எஸ் ஆயிலு, சன்ஃப்ளவர் ஆயில் இதை மாதிரி உள்ள ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் பவுட்ரு சுகர், அதாவது ஜீனியை மிக்சியில் அடித்து அதை 50 கிராம் சேர்த்துருக்கேன். ஏலக்காய், உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் வேணும்னா ஏலக்காயை தூள் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இதை நல்லா நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சுகரை முன்னாடியே பவுட்ரு பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதில் கட்டிகள் பிடிக்க சான்சஸ் இருக்குது. அந்த கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா உடச்சி விட்டு இதில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இதில் நம்ம ஏற்கனவே ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் சலிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இதில் சேர்த்துடலாம். இந்த பிஸ்கட்டு நம்ம 15 நாள் வரைக்கும் சாதாரணமாக ரூம் டெம்பரேச்சரில் வச்சே பயன்படுத்தலாங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதை நல்லா நீங்கள் இதை மாதிரி ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையாலேயே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இதுக்கு அப்புறம் நீங்கள் தண்ணியோ வேறு எதுவுமே இதில் சேர்க்கக்கூடாதுங்க.
இந்த நம்ம கொடுத்துருக்க அளவில் நீங்கள் செஞ்சாலே கரெக்டாக இருக்கும். இந்த பதத்துக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுதான் இதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி, கரெக்டாக இருக்கும். இதில் நீங்கள் அதிகமாக ஆயில் சேர்க்கறது இல்லை ஒரு மாதிரி பால் சேர்க்கலாம் அப்படின்லாம் செய்யாதீங்க. இப்படி தான் இருக்கணும் மாவு. இந்த அளவு மட்டும் நீங்கள் பயன்படுத்தினா போதும். இப்போ நம்ம கையாலேயே அதை சமன்படுத்திட்டு அந்த விரல் தடம்லாம் அதில் தெரியும். அதனால் மேலே ஒரு பட்டர் ஷீட் வச்சு இதை மாதிரி நம்ம சப்பாத்தி கட்டையால் உருட்டி எடுத்துக்கலாம். இதுவும் சைஸ் வந்து ஈவனாக இருக்கணும், எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கணுங்க. இப்போ நான் பிஸ்கட் கட்டர் வச்சுருக்கேன், அதால் தான் கட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட பிஸ்கட் கட்டர் இல்லைனாலும் பரவாயில்ல, சின்னோண்டு ரவுண்ட் சைஸு டிஃபன் பாக்ஸோ இல்லை ஃப்ளாஸ்க்கோ எது வேணாலும் நீங்கள் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம சிறப்பாக செய்யணுங்க. இதை மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கிட்டு எல்லா சைடும் ஈவனாக இருக்கா மாதிரி மட்டும் பார்த்துக்கோங்க. பிஸ்கட்டோட மொத்தம் வந்து எல்லா பக்கமும் ஒன்றா இருக்கணும். இதை மாதிரி ஒரு சின்னதாக நைஃபு வச்சு நீங்கள் அதிலேருந்து எடுத்துடலாம். இது நம்ம ட்ரேயில் அவனில் உள்ள ட்ரே தாங்க, ஓடிஜியில் உள்ள ட்ரே. அதில் எதுவும் ஸ்ப்ரெட் பண்ண வேணாம், ஆயில் ஸ்ப்ரெட் பண்ண வேணாம், பட்டர் ஷீட் போட வேண்டாம், எதுவும் வேண்டாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பிஸ்கட்டை அதில் எடுத்து வச்சிடலாங்க. உங்களுக்கு என்ன ஷேப் பிடிச்சிருக்கோ அந்த ஷேப்பில் நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். இந்த ஷேப் தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த கம்பல்ஷனும் கிடையாது. இப்போ நம்ம கட் பண்ணி எல்லாத்தையும் இந்த ட்ரேயில் வச்சுட்டோம். இதுக்கப்புறம் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 90 ml சாதாரணமான பச்சை தண்ணி, நான் ஆயில் எடுத்த அதே கப்பில் எடுத்துருக்கேன், அதனால் அந்த ஆயில் லைட்டாக தெரியுது. அதுக்கப்புறம் milk powder 2 table spoon, custard powder 2 teaspoon எடுத்துக்கோங்க. மில்க் பவுட்ரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ கஸ்டர்ட் பவுட்ரு 2 டீஸ்பூன், அவ்வளோதான். இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. உடனே இது மிக்ஸ் ஆகாது. நீங்கள் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டிங்கன்னா தான் இது ஒன்றோட ஒன்று மிங்கிளாகி நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு கிடைக்கும். இதை மாதிரி கிடைச்சிருக்கும். இதை நீங்கள் இப்போ நம்ம ட்ரேயில் பிஸ்கட் வச்சுருக்கோம் பாருங்கள், அது மேலே எல்லாத்துலேயும் படுற மாதிரி இதை மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. எல்லா பிஸ்கட்லேயும் எல்லா பக்கமும் படணும், அதை மாதிரி ஊற்றிக்கோங்க. எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிருக்கான்னு நல்லா பார்த்துக்கோங்க. இதை மாதிரி ட்ரேவை ஆட்டினீங்கன்னா அது எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ அந்த பால் மிக்சரை ஒரு பவுலில் வடிச்சிட்டு இதை நம்ம 10 நிமிஷம் 170 டிகிரி ப்ரீஹீட் பண்ண அவனில் தான் வச்சு பேக் பண்ண போகிறோங்க. கேக் ஆகட்டும் பிஸ்கட் ஆகட்டும் எப்போதுமே அவனை ப்ரீஹீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் வைக்கணும். 10 நிமிஷம் 170 டிகிரி ப்ரீஹீட் பண்ண அவனில் 20 நிமிஷம் 170 டிகிரி நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாங்க. 15லேருந்து 20 நிமிஷம் வச்சா போதும். இது வந்து சில அவனில் அவங்க டைம் வந்து மாறும், அது அவங்கவுங்களோட அவனை பொறுத்து. இதை மாதிரி ஒரு நைஃப் வச்சோ இல்லை ஒரு ஸ்பேச்சுலா வச்சோ லைட்டாக நெம்புனிங்கன்னா போதும், நம்ம பிஸ்கட் சூப்பராக வந்துடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா பேக் ஆகி வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட் வைஸ் பக்காவாக இருக்குங்க. நம்ம குழந்தைங்களுக்கும் இதை செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் கடையில் வச்சும் சேல் பண்ணலாங்க. இல்லையா நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து இது ஹோம்மேட் பிஸ்கட் அப்படிங்கிறத வெளியில் நம்ம தெரியப்படுத்தினா அதுக்கும் கஸ்டமர்ஸ் வர சான்சஸ் இருக்குது. நம்ம செய்கிறோம், நம்ம அதை பிஸ்னஸாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது 4 பேருக்கு தெரிஞ்சால் தான் நம்மக்கிட்ட வந்து வாங்குவாங்க. அதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது தேவைன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட உஸ்மானியா டீ கடை பிஸ்கட் சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். டேஸ்ட் வைஸ் பக்காவாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.